வணக்கம். சத்தியமித்திரன் செய்திகள் வாசிப்பவர் லக்ஷ்மி ஹரி. மதுரை திருமங்கலம் கப்பலூர் டோல்கேட்டில் அடிக்கடி உள்ளூர் வாகனங்களுக்கு சுங்க கட்டணம் செலுத்த கட்டாயப்படுத்தி சுங்கச்சாவடி ஊழியர்கள் வாகன ஓட்டிகளிடம் தகராறில் ஈடுபட்டு டோல்கேட்டை மூடி காலை மற்றும் மாலை நேரங்களில் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுத்தி வருகின்றனர். இதனால் பொதுமக்கள், மாணவர்கள் அவதிக்குள்ளாவது தொடர்கதையாக இருந்து வருகிறது. நெடுங்காலமாக இருந்து வரும் இப்பிரச்சனைக்கு நெடுஞ்சாலைத்துறையின் நடவடிக்கைதான் என்ன? சத்தியமித்திரன் செய்திகளுக்காக மதுரை தலைமைச் செய்தியாளர் சிவகுமார். சென்னையில் இயங்கி வரும் சர்வதேச மக்கள் உரிமை கழகம் சார்பாக இன்று சோழவரம் ஒன்றியம் விச்சூர் பகுதியில் எழில்நகர் புதுநகர் அங்கன்வாடியில் 65க்கும் மேற்பட்ட குழந்தைகளுக்கு pencil, rubber, slate, chalk piece, artist board, நாற்காலி ஆகியவை வழங்கப்பட்டது. அதேபோல விச்சூர் பகுதியில் சுற்றி இருக்கக்கூடிய 5 அங்கன்வாடிகளை தேர்ந்தெடுத்து அங்கும் இதுபோன்ற பொருட்கள் வழங்கப்பட்டது. மேலும் அரசு ஆரம்ப தொடக்கப்பள்ளியிலும் மரக்கன்றுகள், சீலிங் ஃபேன் போன்றவை வழங்கப்பட்டது. அரசு மேல்நிலைப் பள்ளிகளில் மேலும் 100க்கும் மேற்பட்ட மரக்கன்றுகள் நடப்பட்டது. சத்தியமித்திரன் செய்திகளுக்காக ஹரிகிருஷ்ணன். சாப்பாடு பிரச்சனை கைகலப்பாகி உணவக ஊழியர்கள் 3 பேர் காயமடைந்தனர். மருத்துவமனையில் சிகிச்சை பெற சென்ற 3 பேரை ஒரு கும்பல் அரசு மருத்துவமனைக்குள் இரவு புகுந்து கொடூரமாக தாக்கியது. சினிமா பாணியில் கொலைவெறி தாக்குதல் நடத்திய கும்பலை போலீசார் விரட்டிச் சென்று பிடித்து கைது செய்தனர். உணவகத்தில் ஊழியர்களை 3 பேர் கொண்ட கும்பல் தாக்கும் சிசிடிவி காட்சி வெளியாகியுள்ளது. தஞ்சை மாவட்டம் திருவையாறு தெற்கு வீதியில் கோபிநாத் என்பவர் உணவகம் நடத்தி வருகிறார். இவரது உணவகத்தில் அருள் பாண்டியன், குணா, குணாவின் தாய் ஜீவாரத்தினம் ஆகியோர் வேலை செய்து வருகின்றனர். இந்நிலையில் 24ஆம் தேதி மாலை ஆவிக்கரை பகுதியைச் சேர்ந்த சுமன், ஜெகதீஷ், வீரா ஆகியோர் கோபிநாத் உணவகத்திற்கு சாப்பிட வந்தனர். அவர்கள் வந்த நேரத்தில் உணவகத்தில் சாப்பாடு இல்லை. சாப்பாடு இல்லாததால் சுமன், ஜெகதீஷ், வீரா ஆகியோர் உணவக ஊழியர்களை சரமாரியாக தாக்கினர். இதில் அருள் பாண்டியன், குணா, குணாவின் தாய் ஜீவாரத்தினம் ஆகியோர் படுகாயம் அடைந்தனர். இந்த தாக்குதல் காட்சிகள் உணவகத்தில் பொருத்தப்பட்டு இருந்த சிசிடிவி கேமராவில் பதிவாகியுள்ளது. இந்த வீடியோ வெளியாகி நெஞ்சை பதபதைக்க வைத்துள்ளது. மேலும் காயமடைந்த உணவக ஊழியர்கள் 3 பேரும் திருவையாறு அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றபோது அங்கும் சென்ற சுமன் தலைமையிலான கும்பல் மீண்டும் அவர்களை தாக்கி அங்கு இருந்த பொருட்களையும் அடித்து சூறையாடினார்கள். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் 3 பேரையும் பிடித்து விசாரணை நடத்தி வருகின்றனர். சத்தியமித்திரன் செய்திகளுக்காக திருவையாறு செய்தியாளர் நாகூர் மீரான்.
தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டையில் 9 வயது கிராமத்து சிறுவன் தேசிய கொடியை கைகளில் ஏந்தி தொடர்ந்து 1 மணி நேரம் பத்மாசனம் செய்த நிலையில் தண்ணீரில் மிதந்து நோபல் உலக சாதனை படைத்தார். சாதனை படைத்த சிறுவனுக்கு பாராட்டுக்கள் குவிந்து வருகிறது. தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டை அடுத்த நவக்கொல்லைக்காடு கிராமத்தை சேர்ந்த ஸ்ரீநாத் கலா தம்பதியரின் 9 வயது 5ஆம் வகுப்பு பயிலும் நிகிலேஸ்வரன் தொடர்ந்து 1 மணி நேரம் பத்மாசனம் நின்ற நிலையில் தண்ணீரில் மிதந்து நோபல் உலக சாதனை படைத்தார். பட்டுக்கோட்டை அடுத்த ஆலடி குமுளை பன்முக விளையாட்டரங்கத்தில் உள்ள நீச்சல் குளத்தில் நடந்த உலக சாதனை நிகழ்ச்சியின் போது சிறுவன் நிகிலேஸ்வரன் தனது கையில் தேசிய கொடியை ஏந்தியவாறு தொடர்ந்து 1 மணி நேரம் பத்மாசனம் நிலையில் தண்ணீரில் மிதந்தார். அப்போது நீச்சல் குளத்தை சுற்றி பார்வையாளர்கள் நின்று கைத்தட்டி ஆரவாரம் செய்தது விண்ணையே அதிர வைத்தது. சிறுவன் நிகிலேஸ்வரன் தொடர்ந்து 1 மணி நேரம் பத்மாசன நிலையில் தண்ணீரில் மிதந்தது பார்ப்பவர்கள் அனைவரையும் பிரமிக்க வைத்தது. அதனைத் தொடர்ந்து சாதனை படைத்த சிறுவன் நிகிலேஸ்வரனை சிறப்பு விருந்தினர்கள் மாலை மற்றும் சால்வை அணிவித்து பாராட்டு தெரிவித்தனர். இந்த சிறுவனது உலக சாதனையை நோபல் நிறுவனத்திலிருந்து செயல்முறை அலுவலர் வினோத் தலைமையிலான குழுவினர் வந்திருந்து நேரில் பார்த்து பதிவு செய்தனர். இறுதியில் செயல்முறை அலுவலர் வினோத் கூறுகையில், இந்த 9 வயதில் தொடர்ந்து 1 மணி நேரம் பத்மாசன நிலையில் தண்ணீரில் மிதந்து சாதனை படைத்தது சிறுவன் நிகிலேஸ்வரன் என்பதை அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கிறோம் என்றார். அதனைத் தொடர்ந்து உலக சாதனை படைத்ததற்கான சான்றிதழையும் கேடயங்களையும் சிறப்பு விருந்தினர்களுடன் இணைந்து நோபல் உலக சாதனை நிறுவனத்தினர் சிறுவன் நிகிலேஸ்வரனிடம் வழங்கினர். நோபல் உலக சாதனை படைத்த 9 வயது கிராமத்து சிறுவன் நிகிலேஸ்வரனுக்கு பாராட்டுகள் குவிந்து வருகிறது. திருச்சி மாவட்டம் மணப்பாறை ஊராட்சி ஒன்றியம் மரவனூரில் உள்ள ஆரம்ப சுகாதார நிலையத்தில் மாவட்ட ஆட்சியர் திரு பிரதீப்குமார் அவர்கள் ஆய்வு செய்து நோயாளிகளிடம் கலந்துரையாடினார். மற்றும் ரேஷன் கடைகளில் ஆய்வு செய்து எடை மற்றும் அனைத்து பொருட்களும் சரிவர உள்ளனவா என்று ஆய்வு மேற்கொண்டார். சத்தியமித்திரன் செய்திகளுக்காக மணப்பாறையிலிருந்து ராஜா பாலசுப்ரமணியன். தென்காசி மாவட்ட தேமுதிக கட்சியின் சார்பில் கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணத்தை கண்டித்து தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் காமராஜர் சிலை அருகே மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் ஆணைக்கிணங்கு ஆலங்குளம் காமராஜர் சிலை அருகே காலை 10:30 மணி அளவில் கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணங்களை கண்டித்தும் சிபிஐ விசாரணை வேண்டியும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு மா. பழனிசங்கர், ஆலங்குளம் 4வது வார்டு கவுன்சிலர், தேமுதிக தென்காசி தெற்கு மாவட்ட செயலாளர் தலைமை வகித்தார்.
தேனி முருகன் தேமுதிக தொண்டரணி மாநில செயலாளர் கண்டன உரையாற்றினார். எஸ்.ஆர். சங்கரலிங்கம் தென்காசி மாவட்ட அவைத்தலைவர், எஸ்.ஆர். சந்துரு சுப்பிரமணியம் மாவட்ட பொருளாளர் மற்றும் சின்னத்தங்கம் சேகர் மாவட்ட துணைச் செயலாளர், திருமலை செல்வம் மற்றும் கழக உறுப்பினர்கள், மகளிர் அணியை சார்ந்த 35 பெண்கள் உட்பட தேமுதிக கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள், தொண்டர்கள் என இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு கண்டன முழக்கங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தென்காசி மாவட்டம் தென்காசி புதிய பேருந்து நிலையம் முன்பாக தென்காசி மாவட்ட புதிய தமிழகம் கட்சி சார்பில் பூரண மதுவிலக்கை வலியுறுத்தியும் கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணத்தை கண்டித்தும் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. புதிய தமிழகம் கட்சி தென்காசி தெற்கு மாவட்ட செயலாளர் ஆர். கிருஷ்ணபாண்டியன் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் தென்காசி வடக்கு மாவட்ட செயலாளர் சாமிதுரை முன்னிலை வகித்தார். புதிய தமிழகம் கட்சி மாநில பொறுப்பாளர் ராஜேந்திரன் கண்டன உரையாற்றினார். கண்டன உரையாற்றும் போது கள்ளக்குறிச்சி விஷச்சாராய மரணங்களுக்கு காரணமானவர்கள் மீது கொலை வழக்கு பதிவு செய்யவும், அதன் முழு பரிணாமங்களை வெளிக்கொணரவும், உயர்நீதிமன்ற நீதிபதி தலைமையில் விசாரணை ஆணையம் அமைக்கவும், ஆட்சியாளர்கள் பதவி விலகவும், தமிழகத்தில் பூரண மதுவிலக்கை அமல்படுத்த கோரி வலியுறுத்தி பேசினார். புதிய தமிழகம் கட்சி சார்பில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் அமல்படுத்து அமல்படுத்து பூரண மதுவிலக்கை அமல்படுத்து, கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணத்திற்கு காரணமானவர்கள் மீது கொலை வழக்கு பதிவு செய் என்பன உள்ளிட்ட கண்டன முழக்கங்களை எழுப்பி கோஷமிட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஏராளமான கட்சி நிர்வாகிகள், பெண்கள், பொதுமக்கள் பலர் திரளாக கலந்து கொண்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்ற பகுதியில் தென்காசி காவல்துறை துணை காவல் கண்காணிப்பாளர் நாகசங்கர் தலைமையில் தென்காசி காவல் நிலைய போலீசார் மற்றும் ஏராளமான போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டனர். சத்தியமித்திரன் செய்திகளுக்காக தென்காசி மாவட்ட செய்தியாளர் திருமுருகன்.